இங்க என்னென்ன நோய் ரெடி கிளியரா இருக்குதுன்னா, வேர் முடிச்சிருந்துச்சு, இது கிளியரா இருக்குது.
ஆ
உண்மைங்களா போயிங்களா?
உண்மையாக கிளியர் ஆயிருச்சு.
வேறு கிழங்குகள் இருந்தது, கிழங்குகள் முதல்ல இருந்துச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி, இப்ப இருக்குதா?
அது இல்லை, கிழங்கு அழுகலே கிடையாது. கிழங்கு நல்லா இப்போ கிழங்கு அழுகலே கிடையாது. கிழங்கு கல் கண்டு மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கள்ளிப்பூச்சி இருந்துச்சு, இப்ப இருக்குதா?
ஆ இல்லவே இல்லை,
அப்போ
ம்
சுத்தமாக கள்ளிப்பூச்சிங்கிறது கிடையாது.
அதாவது பயோ பயோன்னு யாரும் பயந்துக்க வேண்டாங்க. இதோட வேலை பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சிருந்தது,
ஸ்மெல் பாருங்க சார் எப்படி இருக்குதுன்ட்டு.
ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அன்னைக்கு அன்ன அன்னைக்கு ஸ்மெல் பார்த்தா ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி இருந்துச்சு, அழுகல் இருந்தது.
கொடுக்குறதுக்கு முன்னாடி என்ன அழுகல் இருந்தது, இப் நல்ல ஸ்மெல் இருக்குது.
இப்போ அந்த ஸ்மெல் இல்லை. இப்போ நல்ல இப்போ நல்ல மண்ணோட ஸ்மெல் வருது, மண்ணோட ஸ்மெல் வருது,
என்ன? ஆ வெரி குட் வெரி குட்.
அதாவது வேர் முடிச்சும் போயிருச்சு, கிழங்கு அழுகல் போயிருச்சு, கள்ளிப்பூச்சி, இந்த மூன்று விதமான செடியில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் வந்து விலகி இப்ப செடி வந்து ஆரோக்கியமா இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்குது.
பதினஞ்சு நாள் ரிசல்ட்டுங்குது. பதினஞ்சு நாள்ல வந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்ப பாக்குறது பதினஞ்சு நாள். ஆனா வேர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்திலேயே உருவாயிருக்கலாம், வளர்ந்துருக்கலாம்.
ஆ ஒரு வாரம் இருக்கலாம், வளர்ந்துருக்கலாம்.
நாம பாக்குற டைம் மட்டும்தான் பதினஞ்சு நாள். அதாவது கிட்டத்தட்ட ராக்கெட் வேகத்துல வந்து இந்த மருந்து வேலை செஞ்சிருக்குது.
ஆ கண்டிப்பாக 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 ராக்கெட் வேகத்தில் வந்துருக்குது.
உண்மையை சொல்லாங்களா? சொல்ல
இல்லை, நம்ம அந்த கெமிக்கல் கொடுத்தா கூட வர்ற கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆ ஆ
இது நல்லா சீக்கிரம் வந்துருச்சு. இப்போ பதினஞ்சு நாள் தான் இருக்கு, எழுதி வச்சிருக்க பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
பதினஞ்சு
பதினஞ்சு நாள் தோன்றோம் ஒரு செடிக்குள்ள.
பதினஞ்சு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம தோன்றோம். ஆனா இதுக்கு முன்னாடி ரூட் வந்திருக்கலாம்ல, அது எத்தனை நாள் நம்ம சொல்லி கணக்கு முடிய முடியாதுல்ல, ஒரு வாரத்தையும் கூட வந்திருக்கலாம்ல.
ஆ ஆ வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். இல்லை, நம்ம அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு நாளுக்கு அப்புறம் பார்த்தேங்க, மேலே கொஞ்சம் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருந்துச்சு.
கொஞ்ச நாள்ல பார்த்தீங்களா?
அஞ்சு நாள்லயே பார்த்தேன், ஆனால் வெள்ளை வெள்ளையா இருந்துச்சு.
ஓ ஓகே.
நான் எடுக்கவே இல்லை. சரி வேற நம்ம எடுக்கவே கூடாது, வேர் வர்றதே பெருசு.
ஓ அப்படி என்ன சார், ஒரு டாக்டர் செல் கொடுத்து ஒரு அஞ்சு நாள்ல இந்த மாதிரி வேர் பார்க்கலாம்.
ஆ அஞ்சு அஞ்சு ஆறு நாள்லயே மேல் வேர்ல வருதுங்க, மேலே தெரியிற அளவுக்கு.
ஓ
இந்த மண் வந்து ஸ்ப்ரிங்க்லர் தண்ணியை விட்டு கொஞ்சம் கரையுது பார்த்தீங்களா, அங்கே நல்லா தெரியுது, மேலே வேர் தெரியுது.
ஓ ஓகே சார்.
அதனால பிரச்சனை இல்லை. டாக்டர் சாயில் கொடுத்தா எப்பவுமே விவசாயிகளோட நண்பன் doctor soil.
ம் Super super sir. அனைத்து விவசாய நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைத்து விவசாயிகளும் இது மாதிரி டாக்டர் சாயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க, பயோ யூஸ் பண்ணுங்க, எந்த பயம் இல்லை. கெமிக்கல் இல்லாமல் நஞ்சு இல்லாமல் இருக்குது. மண் ம் கிழங்களுக்கு தீர்வு.
வேர் முடிச்சு வேரல்கள் கிழங்குகள், இதுக்கு வந்து நாம கெமிக்கல் யூஸ் பண்ணலாமா இல்ல டாக்டர் சைல் யூஸ் பண்ண போதுமா?
டாக்டர் சாயில் யூஸ் பண்ண போதும், டாக்டர் சாயில பெஸ்ட்டு.
ஓகே.
மண்ணுக்கு மறுநெடுப்பு,
ஆ செடிக்கு மறுநடிப்பு,
செடிக்கு மறுநீடிப்பு, விவசாயிக்கு
மறுநெடிப்பு,
விவசாயிக்கு
மறுநீடிப்பு.
மறுநெடிப்பு.
மறுநடிப்பு. ஆனால் இது முதலீடு கம்மி. முதல் டைம் தான் நம்ம செடி எப்படி இருக்குது, அப்போ அதனால கொஞ்சம் மருந்து ஜாஸ்தி.
ஆ ம் என்ன சார் இது வந்து மண்ணுக்கு மறுநெடிப்பு கொடுக்குற மாதிரி சார், இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
ரெண்டாவதுல வந்து அவங்க சொல்கிற மாதிரி நம்ம சொன்னோம்னா ஆமாம் ஆமாம் இம்பார்ட்டன்ட்.
மண்புழு உருவாகுது.
மண்புழு உருவாகுது நிஜமா. மண்புழு உருவானாவே மண்ணில் இருக்கிற சத்து பூரா வந்து இழுத்துருது. வேர் நல்லா இருந்தாவே சத்து இழுத்துக்குது.
சூப்பர். எண்ண முடியாத அளவுக்கு வேறு வேறே இல்லாதது எனக்கு.
வேறு அந்த அளவுக்கு வேறு. ஆமாம், வேறு இல்லாததுல என்ன அளவுக்கு வேர் வந்துருச்சு.
அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டத்திலும் இருக்கக்கூடிய மண்ணின் மூலமாக வரக்கூடிய வேரலுகள், கிழங்கல்கள், வேர் முடிச்சு இத்தனை பிரச்சனைக்கும் டாக்டர் தீர்வு சார், ஒரே தீர்வு.
டாக்டர் சாயில் ஒரே சாயில், டாக்டர் சாயில்.
Thank you sir.
நன்றி.
Thank you sir.